தற்போதைய அண்மைச் செய்தி, தமிழகத்தில் நடைபெற்று வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி விண்ணப்ப விநியோகம் நாளையுடன் நிறைவடைகிறது. அண்மைச் செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் நடைபெற்று வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி நாளையுடன் நிறைவு பெறுகிறது. S I R விண்ணப்ப படிவங்கள் விநியோகமானது நாளையுடன் நிறைவு பெறுகிறது. கூடுதல் விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் யோகேஸ்வரன், தமிழகத்தில் நடைபெற்று வரக்கூடிய வாக்காளர் சிறப்பு பட்டியல் தீவிர திருத்த பணிக்கான விண்ணப்பங்கள் விநியோகம் நாளையுடன் நிறைவு பெறுகிறது. இதுவரை எவ்வளவு விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்டு பெறப்பட்டிருக்கின்றன? இது தொடர்பான விரிவான விவரங்களை பதிவு செய்யலாம்.
சிகாமணி, தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய ஐந்து மாநிலங்களோடு சேர்த்து நாடு முழுவதுமே பனிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை இந்திய தேர்தல் ஆணையம் நவம்பர் நான்காம் தேதி முதல் மேற்கொண்டு வருகிறது. திட்டமிடப்பட்ட தேதி என்பது டிசம்பர் நான்காம் தேதியோடு இந்த S I R பணிகள் முடிவடைய வேண்டும். ஆனால் பல்வேறு மாநிலங்களிலிருந்து இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு பெறப்பட்ட கோரிக்கைகளின் அடிப்படையில ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் ஒரு தேதி என கால நீட்டிப்பு செய்யப்பட்டது. அந்த அடிப்படையில தமிழ்நாட்டிற்கு டிசம்பர் பதினோராம் தேதி, அதாவது நாளைய தினம் வரை கால நீட்டிப்பு என்பது S I R விண்ணப்பங்களை விநியோகம் செய்வதற்கும் பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை இணையத்தில் பதிவேற்றம் செய்வதற்கும் கால அவகாசம் நீட்டித்து வழங்கப்பட்டிருந்தது. நாளையுடன் S I R பணிகள் விநியோகம் மற்றும் இணையதள விண்ணப்பம் செய்யக்கூடிய அந்த பணிகள் நிறைவடையக்கூடிய நிலையில இந்திய தேர்தல் ஆணையம் இதுவரை தமிழ்நாட்டுல எவ்வளவு விண்ணப்பங்கள் விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறது, எவ்வளவு விநியோகங்கள் மீண்டும் பூத் லெவல் அதிகாரிகளால் பெறப்பட்டு இணையதள பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது என்ற விவரங்களை எல்லாம் அதிகாரப்பூர்வமாக ஊடகங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். அந்த தகவலின் அடிப்படையில டிசம்பர் பத்தாம் தேதியான இன்று மாலை மூன்று மணி நிலவரப்படி தமிழ்நாட்டுல மொத்தம் ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்து பத்தாயிரத்தி முன்னூத்தி எண்பது வாக்காளர்களுக்கு இந்த S I R விண்ணப்பம் விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த ஜனவரி மாதம் தமிழ்நாட்டில் வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலின் அடிப்படையில தமிழ்நாட்டில் மொத்தம் ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு வாக்காளர்கள் உள்ள நிலையில் இதில் S I R விண்ணப்பங்கள் ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி முன்னூத்தி எண்பது வாக்காளர்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் எத்தனை பேருக்கு இந்த விண்ணப்பங்கள் வழங்கப்படாமல் இருக்கிறது தமிழகத்தில் என்ற புள்ளி விவரங்களை இந்திய தேர்தல் ஆணையம் வழங்கியிருக்கக்கூடிய விவரங்களிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அந்த அடிப்படையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மொத்த வாக்காளர்கள்ல நாலாயிரத்தி இருநூத்தி ஏழு வாக்காளர்களுக்கு மட்டுமே இப்போது வரை இன்னும் இந்த S I R விண்ணப்பங்கள் என்பது சென்று சேரப்படவில்லை. அதே நேரத்துல ஏற்கனவே விநியோகம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி முன்னூத்தி எண்பது வாக்காளர்களிடமிருந்து மீண்டும் பூர்த்தி செய்யப்பட்டு திரும்ப பெறப்பட்ட விண்ணப்பங்கள்ல ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்தி பத்தாய் ஆறு கோடியே நாற்பது லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி நானூத்தி பதிமூன்று விண்ணப்பங்கள் இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டு விட்டது. நாளைக்குள் இது நூறு சதவீதத்தை எட்டக்கூடும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் தன்னுடைய அதிகாரப்பூர்வ தகவலின் மூலமாக தெரிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாடு உள்ளிட்ட பனிரெண்டு மாநிலங்கள்ல இந்த S I R பணிகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில அந்தமான் நிக்கோபார், லட்சத்தீவு, மத்திய பிரதேசம், புதுச்சேரி, சத்தீஸ்கர் மற்றும் குஜராத், கோவா உள்ளிட்ட மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் எல்லாம் நூறு சதவீத S I R விண்ணப்பங்கள் விநியோகம் செய்யப்பட்டு விட்டது அப்படின்ற தகவல்களையும் இந்திய தேர்தல் ஆணையம் கூடுதலாக வழங்கியிருக்கிறார்கள். சிகாமணி.
S I R தொடர்பான விரிவான விவரங்களோடு இணைப்பில் வந்தமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.